இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி அறுபத்தி மூன்றாவது. மாற்று மாற்று. காலத்துக்கு ஏற்ப நாமும் எமது ஆடைகளை மாற்றி கொண்டிருப்போம். அதாவது ஐரோப்பிய நாடுகளில் குளிர்காலத்துக்கு ஏற்ற உடுப்புகளை அணிவதும், கோடை காலத்துக்கு ஏற்ற உடு உடுப்புகளை பின்னர் மாற்றிக்கொள்ளுவோம். அதே போல் ஒரு திருமண வைபவத்தின் போது மணமகளுக்கு மணமகனுக்கு முதலில் போட்ட ஆடையை மாற்றி கூரை உடுப்பார்கள். அதே போல் நாங்களும் காலை எழுந்தவுடனே உட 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 உடலை சுத்தம் செய்து உடுப்புகளை மாற்றுவோம். வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் வெவ்வேறு இடத்துக்கு மாற்றுதல் செய்தால் அதனால் ஒரு அழகாக இருக்கும். ஒரே மாதிரி எப்போதும் இருப்பதிலும் பார்க்க அதனை வெவ்வேறு வடிவத்தில் வெவ்வேறு இடங்களில் வைத்தால் அதற்கு தனி ஒரு அழகு தென்படும். பழைய காலத்தில் எம்மிடம் இருக்கும் பொருட்களை நாம் வேறு யாரிடமாவது கொடுத்துவிட்டு அவர்களிடம் இருக்கும் வேறு மரக்கறிகளோ அல்ல நெல் வகைகளோ தேங்காய்களோ மாற்றி பண்டமாற்று செய்வது வழக்கம். இப்போது எல்லாம் அந்த பண்டமாற்று செய்வதும் கொடுப்பதும் வாங்குவதும் குறைந்து கொண்டு தான் போகிறது. எனினும் நாட்டுக்கு நாடு சட்டங்கள் திட்டங்கள் எல்லாம் மாற்றல் செய்து கொண்டே இருப்பார்கள். அரசாங்கங்கள், புதிய அரசாங்கம் வந்தால் பழைய அரசாங்கத்தின் சட்டங்களை மாற்றம் செய்து விடுவார்கள். மாற்றுதல் நாம் அதே போல் மாறிக்கொண்டு தான் இருக்கிறோம். உடல் வளர்ச்சி, வயது வளர்ச்சியின் போது எங்களில் உருவங்களில் மாற்றம் ஏற்படுகிறது. அது நாம செய்வது இல்லை, அது இயற்கையாக நடைபெறும் மா மாற்று. நன்றி, வணக்கம்.